அத்தியாயம் ஆறு. இவள் வீட்டுக்கு போன அரை மணி நேரத்திலேயே அவசரமாய் வீட்டுக்குள் நுழைந்தவன், இன்னிலா வேலை கவனத்துல நீ கூப்பிட்டதை நான் கவனிக்கல, மன்னிச்சுக்கோ எனவும் அவளுக்கு என்னடா இது, முதல்ல மன்னிப்புல ஆரம்பிச்சு அப்புறம்தான் திட்டுவாங்களோ, புதுசா இருக்கே என்று மனதுக்குள் ஓட, ச்ச அடங்கு, நீ வேற அப்பப்போ என்னை குழப்பிட்டு மனுஷனு கோபத்தை காமிக்காம இருக்கும்போது நாமும் அதுக்கேத்த மாதிரி கொஞ்சம் சோப்பு போட்டு பேசி நல்ல பெயர் வாங்கறதை விட்டுட்டு என்று மனசாட்சியை அடக்கிவிட்டு, அதனால என்ன, நீங்க போன் எடுக்கலன்னதும் வேலையா இருக்கீங்கன்னு தான் ஆட்டோவில் வந்தேன் என்று சொல்லிக்கொண்டே காஃபியை அவன் கையில் கொடுத்து விட்டு தனக்கும் எடுத்துக்கொண்டாள். மதியம் சாப்பிடாததால் தலைவலி அதிகமாக இருக்கவே சற்று நேரம் படுத்துவிட்டு அப்புறம் தோசை சுடலாம் என்று நினைத்தவள் அவனிடம், சாரி, மதியம் சாம்பார்ல உப்பு போட மறந்துட்டேன், நீங்க அதை சாப்பிடல தானே என்று தயங்கிக் கொண்டே கேட்க, இல்ல அதையே தான் சாப்பிட்டேன் என்று சொல்லவும், அதையே வா என்று கேட்டாள். ஆமா, கடையில ஒரு உப்பு பாக்கெட் வாங்கி கொஞ்சம் போட்டு சாப்பிட்டேன் என்றான். சாரி என்று திரும்பவும் சொன்னவள், இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தோசை ஊத்தினா போதும் தானே, நான் கொஞ்ச நேரம் படுத்து இருக்கவா, தலைவலி மண்டைய பிளக்குது என்று அவனிடம் சொல்லிவிட்டு படுத்து விட்டாள். நல்ல தூக்கத்தில் ஆழ்ந்துவிட வெளியே சென்று விட்டு இரவு ஒன்பது மணிக்கு வந்தவன் அவள் இன்னும் எழுந்திருக்காததை கண்டு சத்தமில்லாமல் திரும்பி போய் அவளுக்கும் தனக்கும் சேர்த்து ஹோட்டலில் டிஃபன் வாங்கி வந்தான். இன்னிலா எழுந்திரு என்று குரல் கொடுக்க, ஐயோ தோசை ஊத்தணுமே, தூங்கிட்டோமே என்ற நினைவு வந்ததும் அடித்து பிடித்து எழுந்தவள் முகம் கழுவி விட்டு வந்து, சாரி இதோ தோசை ஊத்திடுறேன் என்று பதற்றமாக சொன்னவளிடம், அதெல்லாம் வேண்டாம் வா சாப்பிடலாம் என்று அழைத்தான். டேபிளில் தோசை, சாம்பார், சட்னி என்று எல்லாவற்றையும் பிரித்து அவளுக்கும் தனக்கும் தட்டுகளில் வைத்துக் கொண்டு இருந்தான். அவளுக்கு என்னவோ மாதிரி ஆகிற்று. சாரி, தலைவலியில தூங்கிட்டேன், நீங்க எழுப்பி சொன்னா நான் செஞ்சிருப்பேன் என்று சொல்ல, நீ மதியம் சாப்பிட்டியா என்று அவன் கேட்க, இல்லை எனும் விதமாய் தலையாட்டினாள். முதல்ல சாப்பிடு, வெறும் வயித்தோடு இருந்தா இன்னும் தலைவலிதான் அதிகமாகும் என்று சொன்னவனின் கரிசனம் அவளுக்கு கண்களில் நீரை வரவழைத்தது. கலங்கிய கண்களை மறைக்க முயன்று தோற்றவளிடம், ஏ நான் இப்ப என்ன சொல்லிட்டேன்னு கண் கலங்குற என்று கேட்டான். ஒண்ணுமில்ல, thanks என்றவள் மௌனமாய் சாப்பிட்டாள். மனதுக்குள் இன்னொருத்தரா இருந்தா சமைக்க தெரியலன்னு ஒரு பெரிய பிரச்சனையே பண்ணியிருப்பாங்க, அது மட்டும் இல்லாம தலைவலிய கூட கண்டுக்காம தூங்கியது குத்தம்னு சொல்லி இருப்பாங்க என்று உண்மை புரிய, கூடவே தன் கணவனின் அனுசரணையும் அன்பும் கவனிப்பும் அவளுக்கு அவன் மேல் மிகுந்த மரியாதையும் காதலையும் தோற்றுவிக்க, கை கழுவி விட்டு வந்தவள் அவன் இன்னும் சாப்பிட்டு கொண்டு இருக்க அவன் அருகில் வந்து அவன் கன்னத்தில் ஆசையுடன் முத்தமிட்டு thanks என்று கூறினாள்.
புரிதல் நல்ல நட்பையும் அந்த நட்புடன் கூடிய அனுசரணை காதலையும் தோற்றுவிக்கும். அம்மா சொன்னது புரிய ஒரு நொடி அவள் கொடுத்த முத்தத்தில் சிலிர்த்தவன் சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு ஆழ்ந்து அவள் முகம் பார்க்க, அடுத்த நொடி வெட்கத்தில் சிவந்த முகத்தை மறைக்க அடுக்களையுள் ஓடி மறைந்தாள். கை கழுவிவிட்டு வந்தவன் டேபிளில் இருந்தவற்றை ஒழுங்குபடுத்துவதில் தானும் உதவி புரிய, ஐயோ ஆண் அவன் பேசாம இருக்கும்போது பொண்ணு நாம வெக்கங்கெட்டு போய் இப்படி பண்ணிட்டோமே, எதுவும் நம்ம பத்தி தப்பா நினைப்பாங்களோ என்று தன் செயலுக்கும் குழம்ப அவளை நிமிந்து பார்க்க முடியாமல் தலை குனிந்தவாறே வேலை செய்தாள். முக்கால் வாசி பேர் மனசுக்குள்ள இப்படி குழம்பியே வாழ்க்கை நடத்துங்க. இவ்வளவு நேரம்தான் வேலை இருக்கிற மாதிரியே நடிக்க முடியும். சற்று நேரத்தில் பாலை சூடு பண்ணியவள் அவனுக்கு கொடுக்கலாம் என்று பார்த்தால் அவன் அதற்குள் ஹாலில் உள்ள டிவியில் ஏதோ பார்த்து கொண்டு இருந்தான். அடுப்பை அணைத்து அடுக்களை கதவை சாத்திவிட்டு அவனுடைய பாலை எடுத்து கொண்டு போய் அவனிடம் கொடுத்தாள். டிவியை அணைத்து விட்டு எழுந்தவன் வாசல் கதவு எல்லாம் சாத்தியிருக்கிறதா என்று செக் பண்ணிவிட்டு படுக்கை அறைக்குள் நுழைந்தான். இந்தாங்க பால் என்று அவன் கையில் திணித்துவிட்டு திரும்ப போனவளை இடது கையால் பிடித்து இழுத்தவன் அவள் திரும்பவும் உனக்கு எனக்கு வேண்டாம், நீங்க குடிங்க என்றவள் கட்டிலில் உட்கார்ந்தாள். அவள் அருகில் உட்கார்ந்தவன், நம்ம ரெண்டு பேரும் பாதி பாதி குடிக்கலாம், இந்தா நீ குடிச்சிட்டு கொடு என்று அவளிடம் கொடுத்தான். எனக்கு சாப்பிட்டதே எப்படியோ இருக்கு, நீங்க குடிங்க. இப்ப நீ குடிச்சாதான் நான் குடிக்கிறேன், இல்லைன்னா எனக்கும் வேண்டாம். அவன் முகத்தை பார்த்தவள் அவன் பிடிவாதத்தை உணர்ந்து தான் இரண்டு மடக்கு குடித்துவிட்டு அவனிடம் கொடுத்தாள். வாங்கி பருகியவன் குடித்து முடிக்கும் வரை அவள் முகத்தை விட்டு பார்வையை அகற்றவில்லை. நானும் இவ்வளோ நாள் பால் குடிச்சிருக்கேன், இன்னைக்கு தனி டேஸ்ட் தான். ஆமா, அதுல என்ன கலந்த? குறும்பு கூத்தாடியது அவன் கேள்வியில். ஓ, இதுக்கு தான் ஐயா நம்ம கிட்ட பாதி பாலை கொடுத்ததா? மனதுக்குள் சந்தோஷம் குமிழிட வெளியில் ஒன்றும் தெரியாதவள் போல், என்கிட்ட ஒரு சத்து பொடி இருக்கு, அதை போட்டுதான் நான் பால் குடிப்பேன். இன்னைக்கு அதுல கொஞ்சம் உங்களுக்கும் கலந்த, ஏன் பிடிக்கலையா? அவள் தில்லாலங்கடித்தனத்தை புரிந்து கொண்டவன் வாய் விட்டு சிரித்து கொண்டே, ரொம்ப நல்லா இருந்துச்சு, அதான் இன்னும் கொஞ்சம் வேணும் போல இருக்கு, அதான் கேட்டேன் என்று அவளை கலாய்க்க, பால் தானே இன்னும் இருக்கு, போய் எடுத்துட்டு வரேன் என்று எழுந்தவளை கையை பிடித்து இழுத்து கட்டிலில் தன் அருகில் விழச் செய்தவன், அடுக்கலைக்கெல்லாம் போக வேண்டாம், நான் சும்மா உன்னை கேலி பண்ண என்றவன் அவளை பார்வையால் வருட, கணவனின் பார்வை அவள் உடலில் புதுவித கிளர்ச்சியை ஏற்படுத்த அவளுடைய வெட்கமும் தயக்கமும் அவள் வாய்விட்டு சொல்லாத வார்த்தைகளை அவனுக்கு புரிய வைக்க ஒரு கையால் அவளை இழுத்து அணைத்தவன் மறு கையால் அறையின் விளக்கை அணைத்தான்.